Bread samosa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் நம்ம பேனை வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பட்டி பூண்டு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் தெகி மிர்ச் பவுடர், 1/4 ஸ்பூன் உப்பு. லைட்டாக குக் பண்ணுங்க. கலர் மாறத்துக்கு முன்னாடி இங்கே வேக வச்சு துருவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, நான் சொன்னேன் 3 பெரிய உருளைக்கிழங்கை இந்த ஸ்டேஜில் இதில் ஆட் பண்ணுறோம். லைட்டாக குக் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் கையில் எவ்வளோ கொத்தமல்லி வருதோ அவ்வளோ கொத்தமல்லியை தெளித்து இது மாதிரி பிரித்து விட்ருங்க. இலையில வச்சு இவன் இங்கே இருக்கட்டும். மீன் நீங்கள் 2 ஸ்பூன் வச்சிருக்கேன். இந்த மைதா ஒரு 6 ஸ்பூன் தண்ணி. நம்ம நேச்சுரல் கம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த பாருங்க, இது மாதிரி மசாலாவை உள்ளே வைக்கவும். இந்த கோந்து இருக்கு பாருங்க, இந்த கோந்தை இந்த சைடில் பார்டரில் அப்படியே இதை போட்டு விட்ருங்க. இவன் தான் அப்படியே அமுக்கி விட்ருங்க. அப்புறமா இவனுக்கு மேலே இதே மாதிரி இதே மாவை லைட்டாக தடவும். போவா எண்ணெயில் இறக்கவும்.